காரு செம்ம ஸ்பீடாக வந்து ஆக்சுவலாக சென்டரில் போயிட்டு இருந்த ஒரு வண்டி நம்ம சரியா அது வழியாக பார்த்ததை நான் பார்த்துட்டேன். அவங்க பார்த்தது ஏன்னா வண்டி ஹெட்லைட் நம்ம வண்டியோட ஹெட்லைட் ஆனில் தான் இருந்தனால அவங்க பார்த்ததை நான் பார்த்துட்டேன். வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் பட்ட ஒரு சில விஷயங்கள் அண்ட் அதை நான் உங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னா என்னோடய பர்ஸ்னல் அண்ட் ரொம்ப எப்படி சொல்கிறதுனா அதை எனக்கு கரெக்டான வார்த்தையை கூட சொல்ல தெரில. நான் ரொம்ப திக்குனான ஒரு செகண்ட் என்னடா அப்படி சொல்கிற அப்படின்னா, ஆக்சுவலாக நான் மட்டும் இல்லை, அதுக்கு இடத்து அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக ரெண்டு சம்பவம் நடந்தது. அந்த ரெண்டு சம்பவத்தை தான் உங்ககிட்ட இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ இதுக்காக நான் உங்களை ஃபாலோ பண்ணுங்கள், எனக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் யாரையும் எதுவும் சொல்லலை. ஸோ நீங்கள் அது பண்ணணும் அவசியமும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இது நான் நான் பட்டனால உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அதுக்காக என்னென்ன பேக்கப்பில் நிறைய வீடியோ இருந்தது, இருந்தாலும் இதை உடனே சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ நான் எடுத்து பண்ணுறேன். ஸோ என்ன அப்படின்னா, நம்ம சென்னையிலேருந்து ஹைதராபாத் போனோம். அதாவது உங்களுக்கு வீடியோ போட்டதுக்கப்புறம் நான் ரெண்டாவது ஒரு நட வந்துட்டு போனேன். ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அது என்ன அப்படின்னா, நம்ம சென்னையிலேருந்து அந்த ஹைதராபாத்லேருந்து சென்னை போயிட்டேன். ஒங்கோல் போயிருப்பேன். அன்றைக்கி நான் லோடு பார்த்தீங்கன்னா இங்கே மதியமே ஏற்றிட்டேன். எங்கே நம்ம ஹைதராபாத்தில் மதியமே நான் லோடு ஏற்றிட்டேன். எனக்கு சென்னை போகும்போது ஒங்கோல் போகும்போது மணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று சாரி எட்டே முக்கால் சம்திங் எட்டே முக்கால் ஆச்சு. நான் காவாலி பக்கம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று பதினொன்றரை அந்த டைம் தான் இருந்திருக்கும். மொத்தமாகவே பதினொன்றரை பன்னெண்டு அந்த டைம் கிட்டே இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அங்கே எதர்ச்சியாக ரொம்ப நேரமாக வண்டி நிப்பாட்டலையே, சரி நிப்பாட்டுவோம் அப்படின்ற இதில் நான் போய் வண்டி நிப்பாட்டினேங்க. நிப்பாட்டி நம்ம எப்போவுமே நிப்பாட்டினா கூட சரி அப்படின்னா உங்களே நிறுத்தி டீலாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த இடத்த எதுக்கு நிப்பாட்டினா, சரி கொஞ்சம் டிஸ்பீஸ் வேலைலாம் இருந்ததுல அதெல்லாம் இருக்கும்ல, அதுக்காக போய் வண்டி நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டிட்டு டயர்லாம் செக் பண்ணலாம் அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு போகிறேன். முடிச்சுட்டு கிளம்புறேன். ஸோ அந்த இடத்த கூட உங்களுக்கு நான் லொக்கேஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு இடம் தெரியுது இல்லையா, இந்த இடம் தான் எக்ஸாக்டாக இந்த இடம் தான். இதை நான் கூகுள்லேருந்து மேப்லேருந்து எடுத்தேன். அந்த டைமில் அந்த இடம் இருட்டாக இருந்தனால என்னால் எடுக்க முடியல. ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். இந்த இடத்துல நான் என் வேலையை முடிச்சுட்டு இப்படி இன்னும் கொஞ்சம் தள்ளிங்கன்னா அந்த பாருங்க இங்கே வண்டி தெரியுதா, இந்த இடத்துல தான் நம்ம ராக்கி நின்றுட்டு இருந்தான். நான் போய் டயரை தட்டி பார்த்தேன். அப்போது பேக் டயருக்கு போகலான்னு போகும்போது அந்த இப்போ உங்களுக்கு ரோடு கட்டுற பாருங்க, இங்கேருந்து ஒரு ஷிஃப்ட்டு காரு செம்ம ஸ்பீடாக வந்து ஆக்சுவலாக சென்டரில் போயிட்டு இருந்த ஒரு வண்டி, சென்டர் லைனில் போயிட்டு இருந்த ஒரு வண்டி சடனாக வந்து அப்படியே ஃப்ரண்ட்டில் நிப்பாட்டாங்க. நம்ம வண்டிக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு, இப்போ இதுதான் வண்டின்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தான் வண்டி இருக்குது அப்படின்னா இவ்வளோ தூரத்தில் ஒரு ஒரு மூணு அடி நாலு அடி தூரத்தில் நிப்பாட்டாங்க வண்டியை. நிப்பாட்டிட்டு அந்த டைமில் உங்களுக்கு என்ன தோணியிருக்கும்? ஆக்சுவலி இப்போ நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஓரளவுக்கு சிங்க் ஆகுது இல்லையா, என்ன நடந்திருக்கலான்னு. கரெக்ட், நீங்கள் சொல்கிற மாதிரி, அதாவது நீங்கள் யோசித்த மாதிரி நடந்தது தான் உண்மை. அது என்ன அப்படின்னா, நான் வண்டி நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டு என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறேன். ஒரு ஷிஃப்ட்டு கார் நேராக வந்து வண்டி முன்னாடி நின்றுது. இதுக்கப்புறம் நடந்தது என்னென்னா, டோரை திறந்தாங்க. டோரை திறந்து யாரும் வெளியே வரல.
இன்னொரு ஹைலைட் என்னன்னா, நம்ம வண்டியில் ரெண்டு பேர் இருப்போம்ல, அது உள்ளே இருந்து அந்த டோர் திறந்தவர் பின்னாடி நம்ம அந்த வண்டிக்கு பின்னாடி ஒரு கண்ணாடி, அதாவது நம்ம லாஸ்ட்டு டிக்கிக்கு மேலே ஒரு கண்ணாடி வரும் இல்லையா, அது வழியாக பார்த்ததை நான் பார்த்துட்டேன். அவங்க பார்த்ததை, ஏன்னா வண்டி ஹெட்லைட் நம்ம வண்டியோட ஹெட்லைட் ஆனில் தான் இருந்தனால அவங்க பார்த்ததை நான் பார்த்துட்டேன். ஸோ நம்ம வண்டியில் ரெண்டு பேர் இருந்ததை அவங்க நோட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்கேஸ் அவங்க நார்மலாக ஒரு பர்சனாக இருந்தால் நேராக போனவங்க போ கொஞ்சம் போய் கொஞ்சம் தூரம் நிப்பாட்டியாவது அவங்க வேலையை முடிச்சுட்டு கிளம்பியிருக்கலாம். இல்லை அங்கே நிப்பாட்டினாங்களே அவங்க வேலையை பண்ணுறதை அவங்க வேலையை பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் இது எதுவுமே நடக்கலை அந்த இடத்துல. அவங்க அதை நம்ம வண்டியை பார்த்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி சிங்க் ஆச்சு. ஓகே, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி மட்டும் தோணுச்சு. இவங்க யாரோ ஒருத்தங்க ஏதோ மோசம் பண்ண வரவங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. மோசம் பண்ணுறவங்க மீன்ஸ் லைக் வண்டியில் ஏதோ பொருள் ஏதோ தூக்குறாங்களோ சம்திங், நம்மக்கிட்ட ஃபோனோ பொருளோ காசோ பிடுங்கிறதுக்கு கூட வந்திருக்கலாம். நைன்டி நைன் பர்சன்ட் வந்து அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அடுத்து ஒன்று சொல்கிறேன் பாருங்க, அது கூட சொல்லும்போது உங்களுக்கு சிங்க் ஆகும். இது அவங்க அந்த டோரை திறந்துட்டு இறங்கலை. நான் இதை நோட்டீஸ் பண்ணிட்டு சட்டார்னு போய் வண்டியில் ஏறி டோரை லாக் பண்ணிட்டேன். நம்மளது டோரில் அந்த லாக் பண்ணுற பட்டன் இருக்கு இல்லையா, டோரை லாக் பண்ணிட்டேன். கையில் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ஹூக்கு இருக்குல்ல, ஸோ ஆக்சுவலாக இந்த இந்த ஹூக்கை நான் கையில் வச்சுருந்தேன். ஸோ இது எதுக்குன்னா இதில் தான் நம்ம கல்லெல்லாம் எடுப்போம் இல்லையா, ஆனால் இந்த ஹூக்கை நான் கையில் வச்சுருந்தேன். ஸோ இந்த ஹூக்கை கையில் வை அதில் வண்டி உள்ளே உட்காந்துட்டு வச்சிட்ருக்கேன். சரி சப்போஸ் என்ன வேணால் நடக்கலாம், ஏன்னா நான் பக்கத்தில் இருந்தவர்கிட்ட சொல்லிட்டேன் டோரை லாக் பண்ணுங்கள், கண்ணாடி ஏற்றுருங்க பாதின்னு சொல்லிட்டு நானும் பாதியில் கண்ணாடி ஏற்றிட்டு வெயிட் பண்ணுறேன். அதாவது இதெல்லாம் என்ன இந்த இந்த வண்டியில் ஏறி உட்காந்தது, இந்த ஹூக்கை கையில் வச்சிருந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட் தான் இருக்கும். அதுக்குள்ளே எங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்தது. உடனே ஏன் இதை இதுக்கப்புறம் டைம் தாழ்த்த வேணாம் அப்படின்ட்டு வண்டியை உடனே கீர் போட்டு செம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்து வண்டி மூவ் பண்ணிட்டேன். மூவ் பண்ணி போனேன். நம்ம நம்ம வண்டி இப்படி மூவ் பண்ண உடனேயே அவங்களும் பின்னாடியே மூவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எக்ஸாக்டாக இந்த இடம் தான். இந்த இடத்துல நான் வண்டி மூவ் பண்ணுறேன், என் பின்னாடியே வராங்க. அது ஒரு டைம் கூட கொடுக்கல. அப்போ அந்த இடத்துல இவங்க யூரின் பாஸ் பண்ண வந்திருந்தா கூட ஒரு டைம் கொடுத்துருக்கணும்ல. எக்ஸாம்பிளுக்கு ஒரு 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 நிமிஷம் கழிச்சாவது பின்னாடி வந்திருக்கலாம். இல்லை ஏன்னா அங்கே யாருமே இறங்கலை. இறங்காத பட்சத்தில் வண்டி போனதுக்கப்புறம் ஃப்ரீயாக தானே இருக்குன்னு அவங்க போயிட்டு வந்திருக்கலாம். ஆனால் அது நடக்கலை. அதே மாதிரி ஒரு டைமும் கொடுக்கல. நம்ம வண்டி மூவ் ஆனது உடனே பின்னாடி வராங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கார் உள்ள ஆட்கள் கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட நான் பின்னாடி வரைக்கும் பார்த்தது பின்னாடி ஒரு நாலு தலை எனக்கு தெரிஞ்சுது. அது இல்லாமல் முன்னாடி ஒருத்தங்க டிரைவர் அப்படின்னு பார்த்தா கூட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சு பேர்கிட்ட வண்டி உள்ள இருந்திருக்காங்க மொத்தமாக டிரைவரோட சேர்த்து. அஞ்சு பேருமே என்னத்துக்காக வந்திருப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது எனக்கு பட்டது, என் மைண்ட்லேயே இது பட்டது, மேபி இப்படியா தான் இருக்கலான்னு. நான் இதில் ஒன்றுமே எனக்கு சிங்க் ஆகலை. நம்ம வண்டி மூவ் ஆனோடனே அவங்க நம்ம பின்னாடி ஃபாஸ்ட்டாக வந்தாங்க. வண்டி பின்னாடி கொஞ்சம் தூரம் வந்துட்டு அப்படியே கட்டடிச்சு போயிட்டாங்க. இது ஒன்றாச்சா, இது எனக்கு நடந்தது, உண்மையாகவே எனக்கு நடந்தது இது. இன்னொரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்க. இன்னொரு இப்போ இது ஒரு லொக்கேஷன் காட்டுறேன் பாருங்க. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அந்த இப்போ நான் ரிட்டன் வந்த லோடுக்கு முன்னாடி இங்கேருந்து சென்னையிலேருந்து நான் கிளம்புறேன். சென்னையிலேருந்து ஹைதராபாத் போகிறேன். அப்போ இங்கே சாப்பிட்லான்னு சாப்பிட்றதுக்கு வண்டி நிப்பாட்டணும். நாங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது ஒரு பிக்கப் வண்டி டிரைவர் ஒருத்தர் சொன்னாப்பிள்ளைங்க, மேலே படுத்துட்டு இருந்திருக்காரு, வண்டிக்கு மேலே டாப்பில் படுத்துட்ருக்காரு. மொபைலு எல்லாத்தையும் உள்ளே வச்சு லாக் பண்ணிவிட்டு மேலே படுத்திருக்காரு. ஆனால் இவங்க வரவங்க சாமர்த்தியமாக அந்த லாக்கை எடுத்து உள்ளே இருக்கிற மொபைல் எடுத்து அவங்க அதை எடுத்துட்டாங்க. அவருக்கு தூக்கம், நல்ல தூக்கம், வண்டி ஓட்ட அந்த நைட்லாம் வண்டி ஓட்டியிருப்பாங்க, என்ன டயர்டில் இருந்திருப்பாங்கல்ல, அதனால் அவர் பெருசாக கண்டுக்கல. அவர் படுத்துட்டாப்புல, அவ்வளோதான். ஒன்றும் அவரால் பண்ண முடியல. தூங்கி எழுந்துட்டு ஃபோனை காணோம் ஃபோனை காணோன்னு தேடி பதறி அவர் கூட இன்னொரு வண்டி வந்தனால அப்படியே ஜோடி போட்டு ஹைதராபாத் வந்தாங்க. இப்போ தெரியுதா, நான் நான் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னேன் இல்லையா, இதை ஏன் சொல்கிறேன், எனக்கு இப்படி தோணுச்சுன்னு சொல்கிறதுக்கு ரீசன் தெரியுதா? அந்த இடத்துல இது மாத்திரம் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்டோட ரெண்டு மூணு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஒருத்தர் அதே இடத்துல தான், அந்த காவாலிலேயே தான் வண்டியை டோல்கேட்டுக்கு கொஞ்சம் தள்ளி தூங்கலான்ட்டு நிப்பாட்டி ஒரு கால் மணி நேரம் தான் தூங்கியிருக்காரு. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் காலி. உண்மையாகவே நடந்தது. இது நீ எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனால் நடந்தது இதுதான். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பக்கம் வர வர சேஃப்டி இல்லாமல் போகுது. இதை தாண்டி நம்ம டயர் வெடிச்சது இல்லையா, அப்போது நவீன்கிட்டையுமே சொல்லியிருக்காங்க, தம்பிங்க நீங்கள் நிற்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவது வந்துடும், அதனால் ஃபோனை எல்லாத்தையும் சேஃப்டியாக வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொல்லி அவனுமே என்கிட்ட சொன்னான் இதை. ஸோ நான் இப்போ அந்த காமிக்கிறேன்ல, இந்த ஊரெல்லாம் தயவுசெய்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது என்னோடய ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா சேஃப்டியாக இருங்க. ஏன்னா நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேள்விப்பட்டேன், லைவாக அந்த விஷயத்த நானே என் கண்ணு முன்னாடி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு என்ன ஒரு தடுமாற்றம் வரும்ல, அப்போ அந்த தடுமாற்றத்தை நான் பார்த்தேன். ஸோ இதுலேருந்து நான் உங்ககிட்ட சொல்ல போகிறது என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இருங்க, சேஃப்டியாக இருங்க, சேஃப்டியாக இருங்க. அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது. ஸோ அந்த இடம் வந்தால் மட்டும் பார்த்துக்கங்க, பொருளெல்லாம் பத்திரமா வச்சுங்க, நீங்களும் சேஃப்டியாக போங்க, சேஃப்டியாக வாங்க. இது டிரைவராக இருந்தாலும் ஓன் கம் டிரைவராக இருந்தாலும் எல்லாருக்குமே தான் இது பொருந்தும், சரிங்களா? அண்ட் எல்லாம் சேஃப்டியாக பத்திரமா இருங்க. இதை நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் சேஃபாக பத்திரமா இருங்க. பாய் பாய்.